மாப்பிள்ள, வியாபாரம் ஒன்றும் சரியில்லை. இப்ப நம்ம என்ன செய்தோம்டா, நல்ல ஒரு ஆலிம்ஷாவை பார்த்து ஒரு தாகட ஈடு தாயத்துக்கு இதை செட் பண்ணணும்.
ஆமா. ஆ.
அந்த மாதிரி தெரிஞ்சு உனக்கு யாராச்சும் இருக்காப்ல?
எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுப்பிச்சா இருக்கார்ல, பாத்ரூம் அவரை.
எங்க இருக்காப்ல?
அவர் அவர் வந்தாலும் போதும், காலை வச்சு அவ்வளோ வியாபாரம் விடுமாப்ல. அந்த அளவுக்கு ஆ தரமான சரியா விருத்தி ஆகும் மாப்பிள்ள.
ஆ, வியாபாரம் விருத்தி ஆங்குறியோ? எனக்கு தான் நம்பிக்கை இல்லையடா.
எனக்கு நம்பிக்கை இருக்குடா, வந்து பாரு, ஆளை பாரு எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அவ்வளவு ஒரு பயங்கரமா ஓதுவார் மாப்பிள்ள அவரு.
சரி வா, ட்ரை பண்ணு, வா பாத்துருவோமா.
Few moments later.
ஓ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஆலிம்சா.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
இது ஆலிம்சா எப்படி இருக்கிறீங்க? இவர் தானே நீங்க சொன்னாங்க.
அந்த தரமான மனுஷன் பார்க்க தான் எல்லாரும் எப்படி சொல்றாங்க.
எனக்கு எனக்கு பார்க்க துபாக்கூர் மாதிரி தெரியுது. சூறான உதவ தெரியுமான்னு தெரியலையேடா.
அது ஓ கேட்டுருவோம்.
ஆ, லேசா கேட்டு பாத்துக்க.
ஓ
ஆலிம்ஷா, இப்ப நாங்க என்ன விஷயமா வந்திருக்கிறோம் கேட்டீங்கன்னா, எங்களுக்கு தொழில்ல ஒரு விரக்தி இல்லை, வியாபாரம் நடக்கவே மாட்டேங்குது. கடந்த ஒரு மாச காலமா ஒண்ணுமே இல்லை. என் ரெண்டு பேர் குடும்பம் ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாயிருச்சு.
ஆமா, ரொம்ப
சாப்பாடுக்கு ரொம்ப இது பண்றோம்.
ஆமா
ஆமா, அதனால ஏதாவது பார்த்து ஒரு நல்ல சூறாகிறா ஊதி எதையோ பார்த்து.
ஆமா, இதான் பார்த்துச்சிங்க, பார்த்து நல்லா.
ஆமா, நம்மளுக்கு
கவலைப்படாதீங்க. உங்களோட வியாபாரம் சிறக்க நான் வந்து சிறப்பான ஒரு மந்திரிச்சு ஒரு பொருள் தர்றேன். அந்த பொருளை நீங்க என்ன செய்றீங்கன்னா உங்க கல்லாப்பெட்டியில வச்சு பாதுகாத்துட்டு வாங்க. பார்க்க கூடாது. நீங்க கல்லாப்பெட்டியில அப்படியே கொண்டு போய் வச்சிருங்க.
ஓகே ஆலிம்ஷா,
நாளைக்கு உங்களுடைய வியாபாரம் பெரிய வியாபாரமா சிறந்த வியாபாரமா நடக்கும்.
இன்ஷா அல்லா ஆலிம்ஷா,
அந்த வியாபாரத்துக்கு முத போனி நானே என் குடும்பம் தான்.
கண்டிப்பா ஆலிம்ஷா.
ஆமா, கல்லாப்பெட்டி கீழே வச்சு பாதுகாத்துக்கிறங்க.
அப்ப இதை கல்லாப்பெட்டிலே வச்சிட. ஓகே ஆலிம்ஷா, ரொம்ப சந்தோஷம் ஆலிம்ஷா. இன்ஷா அப்ப நாங்க போயிட்டு வாரோம்.
இன்ஷா அல்லாஹ்.
நல்லது ஆலிம்.
சலாம்.
சொன்னடா உன்கிட்ட.
என்னடா சொன்ன?
இவர் துபாக்கூர் உண்டு, நீ என்னடா நீ இவர் குடும்பத்தோட வர்றேன்னு சொல்றாரா காலையில.
கரெக்டு மாப்பிள்ள, வந்தா என்ன குடும்பத்தை வரட்டுமே, நமக்கு தான் தொழில் தானடா.
இல்லைடா.
ஆமா, நான் கேட்க மறந்துட்டேன், நீங்க என்ன தொழில் செய்றீங்க?
அலிமிஷா, நாங்க கபூர்ஸ்தான்ல தனாச அடக்கம் பண்ற தொழில் செய்யறோம் அலிமிஷா. நாளை காலையில வந்துருங்க.
ஆமா, நாளைக்கு வந்து வந்துடாம.
அட நாசமா போனீங்களா? இந்த சண்டான பையனையா ரெண்டு பேரும் வந்துகிட்டு இவன் கபர்ஸ்தானை பத்தி தான் நம்மள்ட்ட பேசியிருக்காங்க. நம்ம வேற வர்றோம்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தை வேற கூட்டிட்டு வர்றேன்னு வேற சொல்லியிருக்கோம். ஆஹ் கொஞ்சம்.